இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம் உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
வணக்கம் நேயர்களே, ஒரு செய்தி பல கோணங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இன்று நம்மோடு பொருளாதார நிபுணர் திரு கோபாலகிருஷ்ணன் இணைகிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்கு செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ரிசர்வ் வங்கியினுடைய இந்த ஆய்வுக் கூட்டத்தில் ரெப்போ வட்டி விகிதம் குறுகிய கடன்களுக்கான அந்த விகிதத்தை வந்து ஆறிலிருந்து ஐந்து புள்ளி ஐந்து சதவீதம் குறைச்சிருக்காங்க சார். இதனால் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய பயன்கள் எப்படி இருக்கும்?
அதாவது இப்போ இந்திய பொருளாதாரம் பொதுவாக பொருளாதாரத்தில் பொருளாதாரம் என்னும் ஒரு வண்டியை எடுத்துக்கொண்டால் அதுக்கு ரெண்டு சக்கரங்கள் இருந்தால் தான் அந்த வண்டி சீராக பயணிக்கும். ஒரு சக்கரம் அப்படிங்கிறது அந்த மானிட்டரி பாலிசி அப்படின்னு சொல்லக்கூடிய ரிசர்வ் பேங்க் வகுக்கக்கூடிய வகுக்கக்கூடிய பணக்கொள்கை. அடுத்ததாக ஃபிஸ்கல் பாலிசி அப்படின்னு சொல்லக்கூடிய மத்திய அரசு வகுக்கக்கூடிய கொள்கைகள், பட்ஜெட், இது இது போன்ற விஷயங்கள்லாம் கவர் ஆகும்.
நிதி சார்ந்த கொள்கைகள் வந்துடும்.
ஸோ இந்த ரெண்டு சக்கரமும் சீராக செயல்பட்டால் தான் பொருளாதாரம் அப்படிங்கிறது முன்னெடுத்து நம்ம முன்னோக்கி செல்ல முடியும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது மத்திய அரசு பல விஷயங்களை முன்னே முன்னெடுத்து கொண்டிருக்கு. இந்த வளர்ச்சியை, பொருளாதார வளர்ச்சியை அதிகப்படுத்துவதற்காக, துரிதப்படுத்துவதற்காக இந்த இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு அப்படிங்கிற அந்த இலக்கெல்லாம் வைத்துக்கொண்டு பயணிக்கும் பொழுது அதற்குண்டான சப்போர்ட் அப்படிங்கிறது வந்து ஆர்பிஐ சைட்லேருந்து வட்டி விகிதம் குறைப்பு அப்படிங்கிற அந்த அடிப்படையில் வர வேண்டும். அது கடந்த சில மாதங்களாக இப்போ மூன்றாவது முறையாக ரெப்போ ரேட் அப்படிங்கிறது இப்போ இந்த வாட்டி பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிறது குறைக்கப்பட்டிருக்கு, ஐந்தரை சதவீதத்துக்கு வந்திருக்கு. இது வந்து பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஊக்க சக்தியாக அமையும். ஏன்னா பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கிய அடிப்படையான விஷயம் அப்படிங்கிறது, அதாவது இந்த வட்டி விகித மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வட்டி விகித நிர்வாகம் அப்படிங்கிறது வந்து பார்க்கப்படுவது பொருளாதார வளர்ச்சி மற்றும் இன்ஃப்ளேஷன். அதாவது இன்ஃப்ளேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விலைவாசி உயர்வு அப்படிங்கிறது அதிகமாக இருந்ததுனால் வட்டி விகிதத்தை குறைக்க முடியாது. இப்போ குறைப்பதனால் இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறது கட்டுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத நம்ம நிச்சயமாக நம்பலாம். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அந்த கம்ஃபர்ட் இருந்தால் மட்டும்தான் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து இந்த வட்டி விகிதத்தை குறைப்பார்கள். ஸோ அது குறைக்கிறதுனால என்னாகும், பொருளாதாரத்தில் வளர்ச்சியை கூட்டுவதற்கான எல்லா அம்சங்களும் ஏற்படும். எப்படி அப்படின்னா ரெண்டு விஷயங்கள். ஒன்று வந்து நிறுவனங்கள் கடன் வாங்க திற வாங்கும் திறன் அதிகரிக்கும். அவங்க வந்து கடன் வாங்குவது எளிதாக அமையும். வட்டி வீதம் குறையும் போது அவர்கள் புதிய ஃபேக்ட்ரிஸ் அவங்க ஏற்பா ஏற்பாடு செய்வார்கள். இல்லைன்னா புதிய பிஸ்னஸ்குள்ளே வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. இருக்கக்கூடிய பிளான்ட்டை வந்து விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். ஸோ இது போன்ற விஷயங்கள் ஏற்படும் போது தானாக தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது வேலை வாய்ப்புகள் உருவாக்கும், பொருளாதார வளர்ச்சியில் அது பிரதிபலிக்கும்.
அந்த வகையில் பார்க்கும்போது இது குறுகிய கால கடன்களுக்கு தான் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ ஒரு தொழிற்சாலை அப்படின்னா நீண்ட கால கடன்களுக்குள்ள அது போகும் இல்லையா?
இல்லை, இப்போ வாங்கும்போது அது நீண்ட கால கடனாக தான் அமையாது.
அமையும்.
இந்த இந்த காலகட்டத்தில் வாங்கும்பொழுது அது அவங்க நெகோஷியேட் பண்ணி தான் எடுப்பாங்க அதை.
ஓகே.
ஸோ இரண்டாவது கட்டமாக தனிநபர், அதாவது இந்தியா அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய உள்நாட்டு சந்தையாக இருக்குது. அதாவது நுகர்வோர் சந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய உள்நாட்டு சந்தை மிகப்பெரிய அளவில் இருக்குது. வட்டி வீதம் குறையும் பொழுது அவர்கள் அந்த வாங்கும் திறன் அதிகரிக்கும். கடன் வாங்கும் திறன், அது வந்து வீடு வாங்கும் கடனாக இருக்கட்டும், இல்லை வந்து இந்த மாதிரி எஃப்எம்சிஜி அப்படி இது போன்ற ஒயிட் குட்ஸ், அதாவது டிவி வாங்குவது, கார் வாங்குவது, டூ வீலர்ஸ் இது போன்ற விஷயங்கள் வாங்குவது, அவர்களுடைய வட்டி சுமை குறையும் போது அந்த வாங்கும் திறனும் கூடும். ஸோ இதுவும் பொருளாதாரத்துக்கு அந்த துறைகள் சார்ந்த வளர்ச்சியை துரிதப்படுத்தும். அதனால் இது நிறுவனங்களுக்கும் சாதகம், தனிநபர் நுகர் நுகர்வுக்கும் சாதகம். அப்படிங்கிறதுனால இது ஒட்டுமொத்த பொருளாதார வளர்ச்சியை அடுத்த கட்டத்தில் கொண்டு போவதற்கான சாத்தியக்கூறுகள் அமைந்திருக்கிறது.
இந்த சூழலில் ஏற்கனவே ஜப்பானை பின்னும் தள்ளி நம்ம நான்காவது பெரிய பொருளாதார நாடாக மாறிக்கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது இன்னும் ஒரு ஐடியலாக ஏதேனும் ஒரு முக்கியமாக இந்த ஐந்து புள்ளி ஐந்துன்றதை விட இன்னும் குறையக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்குமா?
அதாவது இன்னும் வரக்கூடிய மாதங்கள், அதாவது இப்போ வந்து இப்போ தான் ஐந்து ஐந்து வந்திருக்கு, இன்னும் வரக்கூடிய குவார்ட்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய காலாண்டுகளில் வந்து இன்னும் ஃபர்தராக குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இதை பார்த்து விட்டு அடுத்தடுத்த கட்டங்களில் இன்னும் ஃபர்தராக குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ட்ரெண்ட் அப்படின்னு சொல்கிறது வந்து குறை குறைவதற்கான ட்ரெண்டாக தான் பார்க்குறோம். ஏன்னா அந்த குறைய இன்ஃப்ளேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விலை உயர்வு அப்படிங்கிறது கட்டுக்குள் இருக்கிறதுனால இன்னும் வரக்கூடிய காலாண்டுகளில் இந்த வட்டி விகிதம், ரெப்போ ரேட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வட்டி விகிதம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் குறையும் பட்சத்தில் அது பொருளாதார வளர்ச்சியை துரிதப்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக காணப்படுகிறது. ஏன்னா பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த ஆறு ஆறில் ஆறரைலேருந்து ஏழு சதவீதம் அப்படிங்கிற அந்த ரேஞ்சில் இருக்குது. நம்மளுடைய பொருளாதாரத்தை பொறுத்தளவில் அந்த இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு இலக்கை எட்டுவதற்கு ஆறு ஏழு சதவீதம் பத்தாது, எட்டுலேருந்து பத்து சதவீதம் வளர்ச்சி இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து அந்த டார்கெட்டை வந்து ரீச் பண்ண முடியும். அதற்கு இது நிச்சயமாக இந்த வட்டி வீத குறைப்பு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரிகராக அமையும்.
அடுத்த வேலை ஒன்று பார்க்கும்போது குறுகிய கால கடன்களுக்கான ஒரு ரெப்போ வட்டி விகிதம் குறைவு அப்படின்றது நீங்கள் சொல்லக்கூடிய அந்த தனிநபர் கடன்களுக்கு வரும்போது ஏற்கனவே ஒரு ஃபிக்ஸட் ரேட்டில் வாங்கியிருக்கவங்களுக்கு இதனால் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குமா?
ஃபிக்ஸடில் மா இருக்காது. ஃப்ளோட்டிங் ரேட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அட்ஜஸ்டபிள் ரேட்டில் இப்போ பெரும்பாலும் அவர்கள் ஃப்ளோட்டிங்கில் தான் போகிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னா அந்த அந்த ட்ரெண்ட் பார்த்தாலே அவங்களே தெரிந்து விடுவார்கள், இது வந்து இன்னும் குறையிறதுக்கான வாய்ப்புகள், ஏறுவதற்கான சூழல் இருந்தால் தான் அந்த ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது பலனளிக்கும். குறைவதற்கான ட்ரெண்டு வரும் பட்சத்தில் வந்து பெரும்பாலும் எல்லோரும் அந்த ஃப்ளோட்டிங் ரேட்டில் அட்ஜஸ்ட் பண்ணும்போது அது இன்னும் ஃபர்தராக குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் புதிதாக இப்போ இது இது போன்ற அந்த வட்டி வீதம் குறைப்பு அப்படிங்கிறது புதிதாக கடன் வாங்குவதன் திறனை அதிகரிக்கும். இப்போ இது வரைக்கும் கடன் வாங்க தயங்கியவர்கள், அதிக வட்டி அப்படிங்கிறதுனால த கடன் வாங்க தயங்கியவர்கள் இப்போ கடன் வாங்குவதற்கான ஆர்வத்தை அதிகப்படுத்துவார்கள். ஸோ அது பெரிய ஒரு ஊக்க சக்தியாக பொருளாதாரத்துக்கு அமையும்.
இப்போ இருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு காலேஜ் சேர்க்கக்கூடியது அல்லது ஒரு அடிக்கடி தேவைப்படக்கூடிய ஒரு கடன்களுக்கு தங்க நகைகளை வைக்கக்கூடிய ஒரு இடத்துல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தங்க நகைகளுக்கு ஆர்பிஐ பல கட்டுப்பாடுகளை விதித்து சில தளர்வுகளை கொடுத்துருக்காங்க. இப்படி இருக்க பட்சத்தில் இந்த ரெப்போ வட்டி விகிதம் தங்க நகை கடன்களையும் பிரதிபலிக்குமா, இல்லை அங்கே இது வராதா?
அதாவது தங்க நகை பொறுத்தளவில் எப்படின்னா அது வந்து அந்த நிறுவனங்களுக்கு மிக சேஃபான ஒரு நகை, அதாவது ஒரு லோன் கான்செப்ட். மீதி எல்லாமே இப்போ தனிநபர் கடன் அப்படிங்கிறது வந்து எந்த விதமான ஒரு பிளட்ஜ் இல்லாமல் கொடுக்கக்கூடிய ஒரு லோனை அவங்க திருப்பி கட்டினா தான் முடியும்.
கொடுக்கும்.
கிரெடிட் கார்டெல்லாம் அந்த மாதிரி தான், அது அவங்க திருப்பி கொடுத்தால்தான் அது அவங்களுக்கு வரும்.
ம்
தங்க நகை பொறுத்தளவு தங்கத்தை வைத்து கொண்டு அவர்கள் லோன் வழங்க கடன் வழங்கும்போது அது மிகப்பெரிய ஒரு சேஃபான லோனாக தான் இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அதை ஓரளவுக்கு கட்டுப்படுத்துவதற்கு கடந்த நான்கு ஆண்டுகள் நான்கு ஐந்து ஆண்டுகளாக கொரோனாவுக்கு பிறகு பார்க்கும்போது தங்கத்துடைய விலை அப்படிங்கிறது தொடர்ந்து ஏறிக்கொண்டிருக்கு. இன்னும் ஃபர்தராக ஏறுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. ஆனால் அந்த ஏறக்கூடிய ஒரு தருவாயில் வந்து த தங்க நகை கடன் அப்படிங்கிறது அதனுடைய மார்க்கெட் அப்படிங்கிறது பல்மடங்காக பெருகிவிட்டது. மக்களுக்கு போதிய விழிப்புணர்வு இல்லாமல் அவங்க கடன் வாங்கி விடுகிறார்கள். திருப்பி செலுத்த முடியாமல் போகிறதுனால தான் அதை வந்து ஆக்ஷன் போய் ஏலத்துக்கு அந்த நகைகள் போய் அவர்கள் நகையை இழக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது. இதையெல்லாம் ஓரளவுக்கு கட்டுப்படுத்துவதற்கு தான் அந்த ஆர்பிஐயுடைய புதிய கைட்லைன்ஸ், அவங்க டிராஃப்ட் கைட்லைன்ஸ் வந்து அதை நம்ம பார்த்தோம்.
கொடுங்க.
அதில் சில தரவு த தளர்வுகளும் கேட்கப்பட்டிருக்கு, அவங்க கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். பட் இந்த வட்டி விகிதத்தை பொறுத்த அளவில் அதனுடைய தாக்கம் பெரிய அளவில் இருக்காது. ஏன்னா அது ஒரு தேவை, அது வந்து ஒரு கடன் வழங்கக்கூடிய ஒரு முக்கியமான நிலையில் இருக்கிறதுனால அது தொடர்ந்து இதே நிலையில் தான் இருந்து கொண்டு இருக்கும். ஓரளவுக்கு சில மாற்றங்கள் வரலாம்.
சரி. இன்றைக்கு சூழல்களில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கடன் வாங்கக்கூடிய ஒரு இடத்தை நோக்கி மக்களை நகர்த்துவதற்கு இந்த ரெப்போ வட்டி விகிதம் பயன்படும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இந்த கடன் வாங்குதல் வந்து அதிகப்படும் பொழுது ஏற்கனவே ரிசர்வ் வங்கியிலேருந்தே மத்திய அரசு வந்து இன்றைக்கி இரண்டு நாளுக்கு முன்பு வந்து ஒரு பெரிய தொகையை வந்து அவங்க வாங்கியிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழலில் ரிசர்வ் வங்கியை வந்து இந்த நெருக்கடியான சூழலை வந்து அவங்க எப்படி சமாளிப்பாங்க?
இல்லை, இது டிவிடெண்ட் அப்படிங்கிறது வந்து வழக்கமாக ஆர்பிஐ வருடா வருடம் அதை வந்து மத்திய அரசு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அது அதற்கு அதற்கு இந்த வட்டி விகித சூழல் அப்படிங்கிறது வே மாறுபட்டு காணப்படும். இந்த இந்த சூழல் அப்படிங்கிறது, அதாவது ஆர்பிஐயுடைய ரோல் என்ன அப்படின்னா அந்த மானிட்டரி சைடு, அதாவது இந்த பண கொள்கைகளில் முக்கியமான நிர்வாகத்தை முன்னெடுப்பது வந்து ஆர்பிஐயுடைய நோக்கம், அதனுடைய முக்கியமான பணி. ஸோ அதைத்தான் அவர்கள் இப்போ செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் பொருளாதார வளர்ச்சியை அடுத்த கட்டம் நகர்வுக்கு மத்திய அரசோ அல்ல அவர்களுடைய கொள்கைகள் மட்டும் பத்தாது. மானிட்டரி பாலிசி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பண கொள்கையும் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படும். அதனால தான் இரண்டும் சேர்ந்து இப்போ பயணிப்பதனால நம்ம பொருளாதாரத்திற்கு அடுத்த கட்ட நிலை ஏற்படும். இது பெரிய அளவுக்கு நெ நெருக்கடி அப்படின்னு நம்ம சொல்வதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா வந்து இப்போ வட்டி வீதம் குறையும் பொழுது அனைத்து தரப்பினருக்குமே இது ஒரு ஒரு பாசிட்டிவான சூழலை ஏற்படுத்தும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது எங்கே ஒரு நெகட்டிவ் வரலாம் அப்படின்னா இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வைப்பு நிதியோடைய வட்டி விகிதம் குறையும். அதாவது முதலீடு இப்போ வங்கிகளில் அவங்க வங்கிகள்லையோ நிறுவனங்கள்லையோ வைப்பு நிதியாக வைப்பார்கள் இல்லையா, ஃபிக்ஸட் டெபாசிட் அப்படின்னு.
இப்போ முதியோர்களுக்கு எட்டு புள்ளி அஞ்சு தருவாங்க, சாதாரண ஆறு புள்ளி அஞ்சு.
ஆமாம், அந்த வட்டி விகிதமும் குறையும். அப்போ வந்து அந்த அடிப்படையில் இப்போ அவர்களுக்கான அந்த வரக்கூடிய அந்த வட்டி விகிதம் குறையும். ஸோ அதில் தான் ஒரு நெகட்டிவாக இது பார்க்கப்படும்.
ஒவ்வொரு முறையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து புள்ளி ஐந்துலேருந்து ஐந்து புள்ளி இருபத்தைந்து வரைக்கும் குறைக்கப்பட நம்ம பார்த்தோம். இன்றைக்கு ஆறாக உயர்த்தி ஐந்து புள்ளி ஐந்து வரைக்கும் நம்ம குறைக்கப்படுகிறது. இந்த ஒரு சூழல் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொதுமக்களுக்கு கடன் வாங்கும் வசதி அப்படின்றது வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொன்னாலும் பண வீக்கத்துக்கு பதிலாக பண வாட்டங்கள் ஏற்பட்டால் இதை எப்படி வந்து ஃபிஸ்கல் மேனேஜ்மெண்ட்டில் அவங்க அதை நிவர்த்தி பண்ணுவாங்க?
இல்லை, இது வந்து எப்படி ஏற்படும்னா, இது வந்து தனிநபருக்கு ஒரு சை ஒரு சைடு தான். இது வந்து நிறுவனங்களுக்கு நிறுவனங்கள் வந்து இது இந்த குறைந்த வட்டி விகித சூழலை ப பாசிட்டிவாக பயன்படுத்தி கொண்டு அவர்கள் கடன் வாங்கும் திறன் அதிகரித்து பல வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் பொழுது அது மக்களுக்கு சென்றடையும். அதுதான் அடிப்படையான.
இல்லை, இப்போ ஒரு ம ஒரு நம்ம தனிநபர் வந்து ஒரு இடம் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது இது வந்து ஒரு குறுகிய கால இதை வந்து அவங்க பயன்படுத்திக்கிறாங்கன்னு சொல்லும்போது ஒரு பெரிய ரியல் எஸ்டேட்டே பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இது எப்படி பயனளிக்கும் அப்படின்னு?
பொதுவாக வட்டி விகிதம் அப்படிங்கிறது குறைவது நல்லது தானே எல்லோருக்குமே. அதாவது கடன் பெறுபவர்கள் எல்லோருக்குமே, எல்லா அனைத்து தரப்பினருக்குமே வட்டி விகிதம் குறையும் பொழுது இது ஒரு நல்ல பாசிட்டிவாக தான் இருக்கும். இது எந்த அளவுக்கு அந்தந்த துறைகளில் குறையும் அப்படிங்கிறது வரக்கூடிய கா வரக்கூடிய நாட்களில் பார்க்க முடியும். பட் பொதுவாகவே இந்த ஒரு ட்ரெண்ட் டவுன் ட்ரெண்டில் போகும்பொழுது வட்டி விகிதம் அப்படிங்கிறது வந்து ஒரு குறையக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் போது அப்போ அந்த சூழல் தான் இப்போ ஏற்பட்டு கொண்டிருக்கு. அது வந்து ஒட்டுமொத்த பொருளாதாரத்துக்கு ஒரு பாசிட்டிவ். அதாவது நிறுவனங்களுக்கு வட்டி விகிதம் குறைவதனால் அவர்களுக்கு கடன் வாங்கும் திறன் அதிகரிக்கும். புதிய பிளான்ஸ் ஏற்படுத்துவதோ இல்லை இருக்கக்கூடிய அந்த ஆலைகளை வந்து விரிவாக்கம் செய்வதோ புதிய ஆலைகளை கட்டுவதோ இது போன்ற எக்ஸ்பேன்ஷன் ஏற்படும் போது அது வேலைவாய்ப்புகளை உருவாக்கும். வேலைவாய்ப்புகள் உருவாக்கும் போது அந்த தனிநபர் வருமானம் அதிகரிக்கும். அப்போ இந்த குறைந்த வட்டி அவர்களுக்கு கடன் வாங்குவதையும் ஊக்கப்படுத்தும். அந்த தனிநபர் வருமானம் கூடும்பொழுது அவர்களை அந்த டூ வீலர்ஸ் வாங்குவதோ இல்லை டூ வீலர் வைத்திருப்பவர்கள் அடுத்ததாக கார் வாங்கலாம், இல்லை பெரிய வீடு கட்டுவதற்கான முயற்சிகளை ஈடுபடலாம். ஸோ இது வந்து ஒட்டுமொத்த பொருளாதாரத்துக்கு ஒரு பாசிட்டிவான சூழலை ஏற்படுத்தி கொண்டிருக்கு.
ரிசர்வ் வங்கியில் இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை வந்து ஆலோசனை நடத்தி இந்த ரெப்போ வடிவத்தை குறைக்கிறதா ஏற்றுறதா அப்படின்னு போடும்போது இது எத்தனை மாதங்களுக்கு பிரதிபலிக்கக்கூடிய ஒரு நிலை பொதுவாகவே இருக்கும் சார்?
அதாவது இப்போ ட்ரெண்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு டவுன் ட்ரெண்ட். அதாவது அந்தந்த காலகட்டம் தான் முக்கியமாக பார்க்கப்படும். முக்கியமாக வந்து
இதுக்கு வந்து மாதங்கள் ஒரு ஆறு மாதம் இருக்கும் அப்படின்னு நம்ம கணக்கு.
அந்த மாதிரி இல்லை, ஒரு ட்ரெண்ட் பார்க்கலாம். ஓரளவுக்கு நமக்கு அந்த பொருளாதாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த ட்ரெண்டு தெரியும். இப்போ முக்கியமாக இன்ஃப்ளேஷன் தான் அதனுடைய அடிப்படையான விஷயம். ஸோ இன்ஃப்ளேஷன் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் உயரும் பட்சத்தில் அந்த வட்டி வீதம் குறைப்பு அப்படிங்கிறது நிறுத்தி வைத்து விடுவார்கள். அப்படியே ஒரு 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 நியூட்ரல் ஸ்டான்ஸில் இருக்கும். ஸோ இன்ஃப்ளேஷன் தான் அடிப்படையான விஷயம். இன்ஃப்ளேஷன் கண்ட்ரோலில் இருந்தால் மட்டும்தான் வட்டி வீதம் அப்படிங்கிறது குறைக்க முடியும். இப்போ கடந்த காலங்களில் இதற்கு முன்பு இருந்த சக்திகாந்த தாஸ் ஆர்பிஐ கவர்னராக இருக்கும்போது பல முறை அவர் வந்து வட்டி வீதம் குறைப்பை தவிர்த்து விட்டார். ஏன்னா அப்போ இன்ஃப்ளேஷன் வந்து அவர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு குறைவில்லை அப்படிங்கிற ஒரு நிலை ஆமாம் கட்டுக்குள் இருக்கலை.
கட்டுக்குள் இல்லாமல் இருந்தது
இப்போ நேற்றைக்கு இவர் சஞ்சய் மல்ஹோத்ரா சொன்னது அப்படிங்கிறது இன்ஃப்ளேஷனுக்கு உண்டான போரை நம்ம வந்து வெற்றி பெ கண்டு வெற்றி பெற்று விட்டோம் அப்படிங்கிறது இவருடைய அறிக்கையாக இருக்குது.
சொல்கிறேன்.
அதனால் இன்ஃப்ளேஷன் கட்டுக்குள் வந்தால் மட்டும்தான் அந்த வட்டி விகிதம் அப்படிங்கிறது குறைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ஏற்படும். அது குறைந்திருது அப்படின்னு நம்ம நம்பலாம். ஏன்னா கடந்த சில காலாண்டுகளாகவே பார்க்கும்போது இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறது குறைந்திருக்கு. உலக நாடுகளை ஒப்பிட்டு, உலக பொருளாதாரத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது இன்ஃப்ளேஷன் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது நம்மளுடைய பொருளாதாரத்தில் ரொம்ப திறம்படவே கையாளப்பட்டிருக்கு.
இந்த ஒரு குறிப்பிட்ட இந்த தேசிய ரெப்போ வட்டி விகிதத்தை ஒரு பக்கம் வச்சிருக்கும் போது உலக அளவில் பார்க்கும்பொழுது இன்றைக்கு டெஸ்லாவுடைய எலான் மஸ்கினுடைய அந்த ஒரு மோதல் போக்கு வந்து பார்த்திங்கன்னா பங்குச்சந்தைகளில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. அதனுடைய தாக்கங்கள் மீண்டும் ரெப்போ வட்டி விகிதத்தில் எதிரொலிக்கக்கூடிய வாய்ப்புகள் வருமா?
இல்லை, இது வந்து இந்த வட்டி விகித குறைப்பு அப்படிங்கிறது ச பங்குச்சந்தைக்கு ஆதரவான விஷயந்தான். இப்போ நேற்றைக்கு பார்க்கும்போது வட்டி விகிதம் குறை குறைந்த உடனே பங்குச்சந்தையுடைய தாக்கம் பாசிட்டிவாக இருந்தது.
இங்கே ஏறுது, இங்கே
செயல்பாடுகள் வந்து பாசிட்டிவாக இருக்கும். ஏன்னா வட்டி வீதம் குறைவது அப்படிங்கிறது நிறுவனங்களுக்கு ஒரு நல்ல போக்கு ஏற்படுத்தும். அவர்களுடைய வளர்ச்சி, அதாவது ஒட்டுமொத்த பொருளாதார வளர்ச்சியின் அடித்தளம் வந்து தொழில்துறை வளர்ச்சி தான். தொழில்துறை வளர்ச்சி அதிகரிக்கிறதுக்கான முக்கியமான காரணம் வட்டி வீதம் குறைப்பு. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது நம்மளுடைய ப ப பங்குச்சந்தைகளுக்கு வட்டி வீதம் குறைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பாசிட்டிவ் ஆஸ்பெக்டாக தான் பார்க்கணும். யூஎஸில் நடக்கக்கூடிய விஷயங்கள் ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகே ஒரு அங்கே போக்கு அப்படிங்கிறது ஒரு சீரான போக்காக இல்லை. ஏன்னா ட்ரம்ப் ட்ரம்ப்பை பொறுத்த அளவில் ஒரு அன்பிரடிக்டபிள் பர்சனாலிட்டி. இன்று அவர் நட்பில் இருப்பார், நாளைக்கு திரும்பியும் சண்டை போடுவார், திருப்பியும் அடுத்த நாள் பார்க்கும்போது ந நட்பாக மாறிவிடுவார். சைனா பொறுத்த அளவில் அது மாதிரி தான் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு சீரான போக்காக காணப்படவில்லை. பட் நம்மளுடைய பொருளாதாரம், நம்மளுடைய பங்குச்சந்தைகள் பார்க்கும்போது ரொம்ப ஆரோக்கியமான ஒரு நிலையில் தான் இருந்து கொண்டிருக்கு. இந்த வட்டி வீத குறைப்பு அப்படிங்கிறது அந்த ஆரோக்கியத்தை மேலும் மேம்படுத்துவதற்கான வாய்ப்பாகத்தான் நம்ம பார்க்க வேண்டும்.
பணவீக்கத்துக்கான ஒரு அடித்தளமிடக்கூடிய ஒரு இடத்துல தனிநபர்களுக்கும் ஒரு தொழிற்சாலைகளுக்கும் இந்த ரெப்போ வட்டி விகிதம் வந்து குறைவாகவே இருக்கும் என்ற, இன்னும் குறைந்தால் இது நன்றாக இருக்கும் என்று எதிர்மா எதிர்பார்க்குறாங்க. அரங்கிற்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ய மிக்க நன்றி சார்.
நன்றி.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.